தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தக்காளி சாதம். இதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நேரம் ஊறணும். அரிசி வந்து கொஞ்சம் நேரம் ஊறுற வரைக்கும் நமக்கு நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, தக்காளி 2, பச்சை மிளகாய் 2, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் புதினா தலையும். நான் எப்பயுமே சொல்லுவேன், புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் எல்லாத்துலேயும் சேர்த்துங்க அப்படின்னு. அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாமா? நான் இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். எப்போ பார்த்தாலும் டயட்டில் இருந்துட்டுங்க ஆசையாக இருக்குங்க. ஒரு நாள் நல்லா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குங்க. அதனால இன்னைக்கு நல்லா சாப்பிட போகிறோம். வெறும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்துட்டு பிரியாணி இலை, கிராம்பு 3, ஏலக்காய் 2, பட்டை 1. பட்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏலக்காய் வந்து பல்வியாதிலாம் வராதுங்க. சாரி, கிராம்புக்கு தான் பல்வியாதி வராது. ஏலக்காய் வந்து ஜீரண சக்தி அதிகமாக கொடுக்குங்க. இப்போ வந்து ஒரு 4 முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு முந்திரி பருப்பு போட்டால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் பிரியாணி செய்யும் போதும் சரி, இல்லை புதினா ரைஸ் செய்யும் போதும் சரி, தக்காளி சாதத்துக்கும் நான் முந்திரி பருப்பு போட்டுருவேங்க. கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. நான் என் பையனுக்கும் கொடுக்கறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக போடுறேங்க. உங்களுக்கு என்ன காரம் நிறையா போட்டுக்குங்க. சும்மா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க. வெங்காயம், நான் இதில் எண்ணெயே ஊற்றலைங்க, வெறும் நெய் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் எப்போ ஊற்றணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போடுறேன். ஒரு நிமிஷங்க, இஞ்சி பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் வணங்கட்டுங்க. கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை அதில் போட்டுடலாங்க.
இதுதாங்க இன்னும் ஒரு 1/4 மணி நேரமாச்சு இது நல்லா வேகட்டுங்க. தக்காளி அப்படியே ஊரில் தாங்க இருக்குது தக்காளி சாதத்தோட டேஸ்ட்டு. பிரியாணிக்கும் அப்படித்தாங்க. இப்போ என்ன பண்ணுறோம் தெரியுமாங்க, ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதாவது தக்காளி வந்து தண்ணியில் வேகக்கூடாதுங்க, எண்ணெயில் வேகணுங்க. அதுக்காக குடங்குடமாக ஊற்றணுன்ட்டுலாம் இல்லைங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் பக்கம் தான் விட்டுருப்பேன். நான் அது வெஜிடபிள்ஸ் ஆயில்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் வேணுங்கிறவங்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் முதல்ல நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது வந்து நான் வெஜிடபிள் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நல்லா இது கொதிக்கட்டுங்க. நல்லா வெந்த பிறகு பார்க்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். விசில்லாம் போட வேணாங்க, சும்மா மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. அந்த எண்ணெய் மாதிரி மிதக்குது பார்த்தீங்களா? இப்போ நல்லா வணங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு உப்பும் மிளகாத்தூளும் போடலாங்க. உப்பு வந்து பார்த்து போடுங்க, அதிகமாக இது போட்டுடாதீங்க. நான் டேஸ்ட் பார்த்துட்டு போடலாங்கிறதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுறேன். இன்னும் கொஞ்சம், ஓகே, ஒரு ஸ்பூன். நான் இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேங்க. இதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பயமாக இருக்குது அவன் கத்துவானோன்னு. இப்போ நாம் வந்து அந்த புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றுவேங்க. இப்போ இதுலேயே வந்து நல்லா கிரேவி இருக்கிறதுனால 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். இதில் நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்துட்டு தேங்காய் பாலோட வெறும் தண்ணியில் சாப்பிட்றது பிடிக்கும். பொதுவாக இது சமைக்கிறதுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 6 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். என்னடா அது 6 மணி நேரங்கிறீங்களான்னு பார்க்குறீங்களா? இது செய்யறதுக்கு என்னமோ அரை மணி நேரம் தாங்க ஆகும். ஆனால் என்ன செய்யலான்னு நம்ம உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்பாப்பாப்பாப்பா, சரி அவங்களையாச்சும் கேட்டு நாம செய்யலான்னு பார்த்தா அவங்கள கேட்டால் ஏதாவது செய்யுமாங்க. அவங்க வந்து என்ன சொல்ல போறாங்க? அதனால இது ரொம்ப ஈஸிங்க. அந்த மாதிரி குழம்புற டைம்ல எல்லாம் கம்முன்னு தக்காளி பால் தரைஞ்சு போட்டு சூப்பராக ஒரு தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. யம்மி யம்மி தாங்க. இப்போ வந்து ஒரு 3 விசில் வரட்டுங்க. அவ்வளோதாங்க, Tomato rice ரெடிங்க. இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுருக்கேங்க. சூப்பர் சாப்பாடு. ரொம்ப நன்றி.